அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முஸ்லீம் ஸ்டைலில் பர்ஃபெக்டாக ஒரு dalcha பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு 200 கிராம் மட்டன் சாப்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். துவரம்பருப்பு ஒரு 150 கிராம், கடலைப்பருப்பு ஒரு 125 கிராம் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு பருப்பையும் நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாவும் மட்டனும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சோண்டு ஆயில் போட்டு நம்ம தேவையான அளவு வேக வைக்கிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வந்து குக்கரில் வச்சிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டால் அரோமா நல்லாயிருக்கும். நம்ம தாளிக்கிறதுக்காக இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம 2 காய் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஒரு 4 விசில் விட்டுட்ட உடனே நம்மளுடைய பருப்பும் மட்டனும் நல்லா வெந்து வந்துடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு பேன் வச்சுக்கலாம். நம்ம ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டுட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 3 வெங்காயம் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயமாக பார்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலர் மாறின உடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 2 தக்காளி போல் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் நான் ஆட் பண்ணுறேன். வேறு எந்த காய் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், உப்பு, தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், அதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இது ரெண்டுமே நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். வெந்துட்ட பிறகு நம்ம ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற மட்டனையும் தாலையும் நம்ம இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். இது வந்து துவரம்பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கும். கடலைப்பருப்பு கொஞ்சம் அங்கே இங்கே முழுசாக தெரியும். அது வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப வேகாமல் அது கடலைப்பருப்பு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கிற மாங்காவும் அதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம வந்து புளி கரைசல் ஆட் பண்ண போகிறோம். இது ரெண்டுமே ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம தண்ணியை வந்து அந்த குக்கர்லேயே வாஷ் பண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறோம். இது வந்து நம்ம செம அரோமா வர்றதுக்காக கொஞ்சோண்டு கருவேப்பிள்ளையை நல்லா நம்ம வந்து இந்த மாதிரி கொதிக்கும் போது நம்ம போடும்போது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஸ்மெல்லு. அதுக்கப்புறமா நல்லா நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸு ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே நம்ம மூடி வச்சு இறக்கிடலாம். இறக்கும்போது கொத்தமல்லி தழையை போட்டு நல்லா தளபுல தளபுலன்னு கொதிக்க விட்டு நம்ம இறக்கணுன்னா சூப்பர்பாக பர்ஃபெக்டான dalcha நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை சர்வ் பண்ணலாம். எப்படி சர்வ் பண்ணுறது பார்க்கலாம். கீ ரைஸ் இல்லாமல் நம்மளுடைய dalcha முழுமையடையுமா? இல்லைல்ல, நான் கீ ரைஸும் ரெடி பண்ணிட்டேன். அதோடைய வீடியோ வந்து அடுத்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணுறேன். சூப்பர்பாக dalcha நம்ம ரெடி பண்ணிவிட்டு மாங்காலாம் வச்சு செம்மையாக ரெடி பண்ணியாச்சு. புதினா துவையலும் நான் இது செஞ்சுருக்கேன். எப்போவுமே வந்து நாங்கள் பகாரியா கானா இந்த மாதிரி நெய் சோறு செஞ்சோன்னா புதினா துவையல் கண்டிப்பாக பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அல்டிமேட் காம்போவாக இருக்கும். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் எனக்கு கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.